உதகை அரசு ரோஜா பூங்காவில் நடைபெற்று வரும் பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சி இன்று நிறைவு பெறுகிறது என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வில்லியம். வணக்கம் வில்லியம், தற்போது சுற்றுலா பயணிகளின் வருகை அங்கே எவ்வாறாக உள்ளது? இதுவரை எவ்வளவு பேர் இந்த ரோஜா கண்காட்சியை கண்டு ரசித்துள்ளனர்? முழு விவரங்கள் என்ன?
ஆ, வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் தற்போது கோடை சீசன் நிலவி வருவதால் இந்த கோடை சீசனை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளுக்காக தோட்டக்கலைத்துறை சார்பும் கடந்த பத்தாம் தேதி உதகை ரோஜா பூங்காவில் ரோஜா கண்காட்சி துவங்கியது. இந்த ரோஜா கண்காட்சியின் முக்கிய அம்சமாக யானை, புறா, புலி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகள் ரோஜா மலர்களாலேயே வடிவமைக்கப்பட்டிருந்தது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வந்த நிலையில் இன்றோடு இந்த ரோஜா கண்காட்சி நிறைவடைகிறது. இன்று காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த ரோஜா கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த பத்து நாட்களில் காலை பத்து மணி நிலவரப்படி அறுபத்தி ஐந்தாயிரம் சுற்றுலா பயணிகள் இந்த ரோஜா கண்காட்சியை கண்டு ரசித்துள்ளனர். மேலும் இன்று மாலை வரை இந்த ரோஜா கண்காட்சி நடைபெறப்போவதால் இனிவரும் நேரங்களிலும் சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகமாகவே இருக்கக்கூடும். காலநிலையை பொறுத்தளவு இதமான காலநிலை நிலவுவதாலும் சாரல் மழையோடு இந்த காலநிலை நிலவுவதால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் இந்த இதமான காலநிலையை அனுபவித்து ரோஜா கண்காட்சியை கண்டு ரசித்து சென்று கொண்டிருக்கின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.